பன்னிருகை பரமனாம் murugan ஐ பாடிக் கழித்தவர் pamban swamigal. ஆறாயிரத்து அறுநூத்தி அறுபத்தாறு அருட்பாடல்களை அருளியவர் pamban swamigal. இந்த பாம்பன் சுவாமிகளின் நெறி பரப்புதலில் பல பெரியோர்கள் முக்கிய பங்காற்றினர். அவருள் ஒரு சிலர், ஆம், உலகம் முழுவதும் சண்முக கவச பெருமையை உணர வேண்டும் என்பதற்காக சண்முக கவச பாராயணம் செய்து pamban swamigal கால் முறிவுற்ற போது அருட்செயல் செய்த ஸ்ரீ சின்னசாமி ஜோதிடர், முதன் முதலில் ஆறாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்களையும் மனனம் செய்து சுவாமிகளின் நெறி பரப்பிய சுவாமிகளின் சீடர் ஸ்ரீமத் பாலசுந்தர சுவாமிகள், நூல்களுக்கு விரிவுரையாற்றியதோடு தமது கவிதை நூல்களிலும் பாம்பன் சுவாமிகளை போற்றி வாழ்ந்த பாம்பனார் பைந்தமிழரசு ஸ்ரீதேவி கருமாரிதாச சுவாமிகள், குமாரஸ்தவம் எல்லா இடங்களிலும் பரவிடவும் பௌர்ணமி தோறும் திருவான்மியூர் கூட்டு வழிபாடு செய்தும் புகழ்பெற்ற ஸ்ரீ ராமானுஜம் சுவாமிகள், ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை திருவான்மியூரில் வகுப்பெடுத்து பல பக்தர்களை இசையுடனும் பாடச் செய்த பெருமைக்குரிய சத்குருவி முத்துக்குமார குருசாமி அவர்கள். இந்த வழியில் சுவாமிகளின் நூல்களில் உள்ள சொற்களை பெயர்களை உபயோகப்படுத்தியவர் தான் ஆலந்தூர் திருவாளர் ரத்தினவேலு அவர்கள். ஆம் நண்பர்களே, ஆலந்தூர் தமிழ் வேத பாராயண சபாவில் நான் சொற்பொழிவாற்ற சென்றேன். அப்பொழுது இந்த அன்பரை கண்டேன். அவர் எனது கரத்தில் ஒரு புத்தகத்தை கொடுத்தார். அந்த புத்தகம் அவரது மகனின் திருமண தினத்தன்று பாராயணம் செய்வதற்காக pamban swamigal பாடல் தொகுப்பு. அதில் மணமகன் என்று எழில் குறிஞ்சிக்கோன் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. நான் விவரம் கேட்டபோது சண்முக கவசத்தில் எழில் குறிஞ்சிக்கோன் காக்கை என்று வந்துள்ளது, எனவே எனது மகனுக்கு நான் எழில் குறிஞ்சிக்கோன் என்ற பெயரை இட்டேன் என்று சொன்னார். நான் வியந்து போனேன். pamban swamigal மீது எத்தகைய ஒரு குரு bakthi இருந்தால் சுவாமிகள் குறிப்பிட்ட எழில் குறிஞ்சிக்கோன் என்ற பெயரையே தனது மகனுக்கு வைத்திருப்பார். அந்த எழில் குறிஞ்சிக்கோனும் தந்தை ஆலந்தூர் ரத்தினவேலு அவர்களும் எண்ணியென பெற்று பல்லாண்டு வாழ்ந்திட எழில் குறிஞ்சிக்கோனாம் முருகப்பெருமானையும் நமது ஏற்றமிகு குருநாதர் பாம்பன் சுவாமிகளையும் அருள் தர பிரார்த்திக்கிறேன். நாமும் கூட குருநாதர் சொற்களை அவரது பாடல்களை பொன் என போற்றி மகிழ்வோம். வாரியர். நன்றி, வணக்கம், வாழ்க.